Puliyur Tv நேயர்கள் அனைவருக்கும் puliyur nagarajan பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை, தை மாதம் இருபதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை. இனி இந்த வார பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருகிறதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடனுக்குடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் முயற்சிக்கிற காரியங்கள் முன்னேற்றகரமாகவும் ஆதாயகரமாகவும் லாபகரமாகவும் வெற்றி வாகை சூடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே வேலையில் பதவி உயர்வு சம்பள உயர்வு தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இதர சமாச்சாரங்கள் எல்லாமே சாதகமாக தான் காணப்பட்டு வரும். எட்டாம் தேதி பணம் வரும் நாளாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிகழ்வுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளை எதிர்பார்ப்பு ஒன்று உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும், ரொம்ப நாளாக நடக்காமல் இழுத்துட்டே வந்துட்டு இருந்த வந்துட்டு இருந்த ஒரு நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்து முடிகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்கும் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும், உதவிகள் ஒத்தாசைகள் கிடைப்பதற்கும், திடீர் பிரயாணமாக வெளியூர் வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பணம் அடுத்த வாரம்தான். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லைங்களே, கொஞ்சம் ஏடாகூடமாக தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும், அனாவசிய தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரியே இழுத்துண்டு போவதற்கும் தான் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பமாகவும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து கூட சில தொந்தரவுகள், சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும், அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்கும் காரியங்கள் காலதாமதமாக நடக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வேலை உத்தியோகம் சம்பந்தமாக திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும், வெளியூர் வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும், அதனால் தண்ட செலவுகள் தண்ட செலவுகள் தான் கண்ட பலன்னு சொல்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாக. கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகங்களை நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பான யோகமான பலன்களாக நடந்து வரக்கூடிய வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த வாரத்திலே நீங்கள் தொட்டதை துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் மனசுக்கு மகிழ்ச்சியை தருவதற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும், மகிழ்ச்சி வந்து நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய தொழில் வியாபாரம்னு ஆரம்பிக்கிறதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும், பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும், திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும், அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. சொந்த தொழில் வியாபாரமாக வியாபாரம் மிக சிறப்பாக நடந்து வரும். கூடுதலான லாபம் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மூணாம் தேதி, நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்களே, கொஞ்சம் ஏடாகூடமாக தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவதுங்க, எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்தில் வந்து எட்டத்தில் போகிறதற்கும், கை கட்டினது வாய் கட்டாமல் போகிறதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடிய த தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சற்று காலதாமதமாகவே நடக்கிறதற்கும் வரவேண்டிய பணம் கொஞ்சம் சிரமத்தின் பேரில் தான் வசூலாகுவதற்கும் அதாவது வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. சுருக்கமாக சொல்லணும்னா எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குது என்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இரண்டு நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது. ஐந்து ஆறு ஏழு மூன்று நாட்கள் பணம் வர நாட்களாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகத்தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், அதாவது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும், வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கிகள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்தில் திடீர் பிரயாணமாகவோ அல்லது திட்டமிட்ட பிரயாணமாகவோ வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வர வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மூணாம் தேதி நாலாம் தேதி ஐந்தாம் தேதி மூன்று நாட்கள் சந்திராசிரம நாட்கள். சற்று கவனமுடன் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. எட்டாம் தேதி பணம் வரும் நாளாகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவ நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் இடிக்கத்தான் செய்யும் போல தெரியுதுங்க. நீங்கள் சிவனேன்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும், ரெஸ்ட் ரெஸ்ட் இல்லாமல் வேலை பார்த்தாலும் நல்ல பேருங்கிறது மருந்துக்கு கூட இல்லாமல் போவதற்கும், வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போகிறதற்கும் வாய் வாய் காலம் தள்ளி போவதற்கும், இல்லைன்னா கை கட்டினது வாய் கட்டலையேன்னு வாய் கட்டலையேன்னு கவலைப்படுறதற்கும் தான் இந்த வாரம் வழி செய்யுதுங்க. அப்புறம் சரியாக போடுங்களான்னு அப்புறம் சரியாக போடுங்களான்னு கேட்டால் பழக்கமாயிடுங்க, அவ்வளோதானுங்க. மற்றபடி இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் எந்த எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும், அதாவது எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜபம் மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. உடல்நலத்திலே கூட சிறு சிறு தொந்தரவுகள், குறைச்சல்கள், பிரச்சனைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வைத்திய செலவுகளுக்கு பின் குணமடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஐந்து ஆறு ஏழு மூன்று நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். கவனம் தேவை. இரண்டாம் தேதி மூணாம் தேதி பணம் ஒரு நாளாகும்.
Viruchagam ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகணங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பான யோகமாகவே காணப்பட்டு வருகிறதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் சென்று சாமி தரிசனம், சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சிறப்பான வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. எட்டாம் தேதி சந்திராசிரம நாட்களாகும். மூணாம் தேதி, நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி பணம் வரும் நாட்களாகும். dhanushu ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சுமாரான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது முயற்சிக்கிற காரியங்களிலே மிகவும் சிரமப்பட்டு தான் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது இன்னும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட ஏதாவது ஒரு மனக்கவலையை கொடுப்பதற்கும் மன உளைச்சல்களை தருவதற்கும் மன சஞ்சலங்களை தருவ தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே எந்த ஒரு வேலையில் இறங்கினாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகளுக்கு பின் குணமாவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. இருந்தாலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடி முடிவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் இழுபறியாகத்தான் நடந்து முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஐந்து, ஆறு, ஏழு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் தொட்டது தொடங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றிகரமாக முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றிகரமாகவும் ஆதாயகரமாகவும் லாபகரமாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது.
மேலும் இந்த வாரத்திலே வீண் அலைச்சல்கள் திருச்சல்கள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் வம்புகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. இதர விஷயங்கள் எதுவானாலும் சாதகமாகவே தான் நடந்து முடியும். ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, எட்டாம் தேதி மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் முயற்சி முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் உடனடியாக சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், நல்ல மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும், நின்று நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்குவது வாங்குவ வாங்குவதற்குண்டான முயற்சியிலே ஈடுபடுவதற்கும் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய காரியங்கள் மட்டும் சற்று காலதாமதமாகவே தான் நடந்தேற வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதர விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாகவே தான் நடந்து முடியும். மூணாம் தேதி, நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி பணம் வரும் நாட்களாகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவனை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்று அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்களே, கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது வீண் தொந்தரவுகள், வீண் பிரச்சனைகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் கூட, செய்திகள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து கை கட்டினது வாய்க்கட்டாமல் போவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஒரு பக்கம் பண கஷ்டம்னா இன்னொரு பக்கம் மன கஷ்டம்னு இரண்டுமா சேர்ந்துண்டு படுத்துறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. இருந்தாலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிய வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Puliyur Nagarajan பாலு. நன்றி, வணக்கம்.